Hello viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நம்ம அதாவது கொத்தமல்லி லீஃபில் கொத்தமல்லி தலையில் சிக்கன் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மசாலாவெல்லாம் அரைக்கிறது வந்து உங்களுக்கு விட்டு போச்சு, ரெக்கார்டிங் விட்டு போச்சு. அதனால் நான் எழுத்தால் கொடுத்துருக்கேன், அதை படித்து பார்த்துட்டு கொடுத்துக்கோங்க. இருந்தாலும் வாயில் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு பத்து பச்சை மிளகாய், ஒரு விரல் நீளத்துக்கு ஒரு இஞ்சி துண்டு, பத்து பல் பூண்டு, ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு பட் பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய் கிராம்பு ஒரு மூணு நாலு மூணு ஏலக்காய் மூணு கிராம்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை அரைச்சி நம்ம எடுத்து வச்சு இந்த கறியில் போட்டாச்சு, இந்த மட்டன் சிக் சிக்கனில் போட்டாச்சு. அதில் உப்பும் போட்டேன். இப்போ தயிர் விட்டுருக்கேன். தயிர் வந்து இது புளிக்காத தயிர், அதனால கொஞ்சம் லெமன் ஜூஸ் விடுறேன். நீங்கள் வந்து தயிர் புளிப்பாக இருந்தாக்கா நீங்கள் லெமன் ஜூஸ் விட வேண்டாம். இப்போ வந்து இது நல்லா பெசரி அதை வச்சுருங்க, அது ஊறிட்டுருக்கட்டும். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு அதில் நம்ம ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு அந்த ஊறிக்கிட்டு இருக்கிற அந்த சிக்கன் பீஸை எடுத்து இதில் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இது வறுத்துக்கணும். எல்லா சிக்கனையுமே இதே போல் வறுத்துக்கணும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் நீங்கள் தொட்டு ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்துருங்க. இது எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் எல்லா வீடியோலையும், ஆனால் யாருமே லைக் போடுறதில்ல. கொஞ்சம் லைக் போடுங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா. இப்போ வந்து இது நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷு. சப்பாத்தி, நான், பரோட்டா, அந்த இது குஸ்கா, நெய் சோறு, இதுக்கெல்லாம் நம்ம இப்படி வறுத்து வச்சு குஸ்காக்கெலாம் பிரியாணி கூட தொட்டுக்கலாம். பட் அவங்களுக்கு நல்லா நான் இப்போ கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். நம்ம இந்த மாதிரியும் சாப்பிட்லாம். கொஞ்சம் கிரேவி வச்சா பரோட்டா, சிக்கனு, அந்த சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது வந்து பொரிச்சு இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அதே ஆயிலில் கொஞ்சம் நீங்கள் சின்ன வெங்காயம் நான் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல. எந்த ஏதோ ஒரு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டாம். கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு அரை வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு ஒரு பிடி போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கத்தான் வேணுமே ஒழிய இது செவக்கக்கூடாது. செவந்தால் அந்த கிரேவியோட கலர் மாறிக்கும். அதனால் செவக்காமல் கொஞ்சம் இந்த பதத்தில் இருக்கிறப்பவே நம்ம அந்த பட்டை ஏலக்காய் அதெல்லாம் போட்டு நீங்கள் எண்ணெயில் வெடிக்க விட்டாலும் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், அது நம்ம சாய்ஸ் தான். அது போடாமலும் செய்யலாம். இப்போ இதில் வந்து அந்த மீதி இருக்க அந்த கிரேவி அந்த சிக்கன் இருந்தது இல்லையா, அது ஊற வச்சுருந்தது, அது மீதியை இதில் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கணும். இப்போ அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துருக்கோம் போட்டிருக்கோம். கொஞ்சம் மிளகுத்தூள், பெப்பர் தூளும் நான் போட்டேன், முதல்ல போட்டேன் பார்த்தீங்களா. இதை போட்டுட்டு பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டால் கலர் மாறிடும், அதுக்காக போட்டாச்சு. இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க அந்த சிக்கனை அந்த மசாலாவில் போட்டு பெரட்டிடுங்க. இப்படியே வச்சுட்டா நம்ம சாதத்துக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ கிரேவியாக பண்ண போகிறோம். அதுக்காக இப்போ நம்ம அந்த மீதி இருக்குல்ல, அந்த ஊறிட்டு மீதி இருக்குது அந்த மசாலா, அதை இதில் வலிச்சு விட்டுடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் முந்திரி அரைச்சி இதில் விட்டுருங்க. நான் முந்திரி கொஞ்சம் அரைச்சி விட்டுருக்கேன். முந்திரி பருப்பையும் கொஞ்சம் ஊற வச்சு அதையும் மிக்சியில் அரைச்சிட்டு இதோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் வெண்ணெய் போடணும். வெண்ணெயும் போட்டு இது இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணுனாலும் முந்திரி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா நமக்கு நல்லா கிரேவி நிறைய கிடைக்கும். இது மாதிரி வந்துருச்சு பாருங்கள். வெறும் பெப்பர் பவுட்ரு, பச்சை மிளகாய், கொஞ்சம் மிளகாத்தூள், அவ்வளோதான். இந்த காரம் தான், வேறு எதுவும் வேணாம். இது நல்லா உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பெப்பர் தூளையோ இல்லை பச்சை மிளகாயவோ குறைச்சிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வெந்துருச்சு. கொஞ்சம் வெண்ணெயை போட்டு கொதிக்க விட்டுருங்க. இதை நம்ம அப்படியே ஃப்ரை பண்ண மாதிரியே சாப்பிட்ணுன்னா வெண்ணெயை அது மேலே தடவி வச்சுருங்க. சூடாக இருக்கையிலேயே வெண்ணெயை தடவிட்டு அப்படியே நம்ம சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம், சாதத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு எதுக்கு வேணாலும் நம்ம சப்பாத்தியா, பரோட்டாவா, சாதமா, ஒயிட் ரைஸா, நீங்கள் எதுக்கு வேணாலும் உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் தொட்டுக்கலாம். தொட்டுட்டு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், மெயின் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். எனக்கு கொஞ்சம் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். அடுத்து நான் இன்னும் நீங்கள் எதுவும் உங்களுக்கு தேவைன்னாலும் அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா அந்த டிஷ்ஷை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லி தருவேன். சரியா? பாருங்கள், பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சாச்சு. கொத்தமல்லி chicken. Okay, bye, thank you.